திருச்சிற்றம்பலம். பன்னிரு திருமுறை தமிழ் மொழியில் இருபத்தி ஏழு அற்புதமான ஆசிரியர்களால் எழுதப்பட்ட, பாடப்பட்ட, தொகுக்கப்பட்ட பன்னிரெண்டு புனித நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். ஞானசம்பந்த பெருமாள்லேருந்து சேக்கிழார் பெருமான் வரைக்கும் இருபத்தி ஏழு ஆசிரியர்கள். இதில் முதல் ஏழு திருமுறைகளை தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். திருமுறைகள் பற்றின நல்ல ஒரு விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். இந்த பன்னிரெண்டு திருமுறைகளையும் எப்படி தொகுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அந்த ஏ ஒன்பது திருமுறைகளையும் புகழ் அப்படி இல்லைன்னா தோத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பத்தாவது திருமுறை திருமந்திரத்தை சாத்திரம், வழிகாட்டி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பதினோராம் திருமுறை பிரபந்தம், அதாவது வகைப்படுத்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பன்னிரெண்டாம் திருமுறை புராணம் அப்படின்னு, அப்படி இல்லைன்னா வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இந்த திருமுறைகளை யாரெல்லாம் பாராயணம் செய்யலாம் அப்படின்னு வரும்போது, யாரெல்லாம் போது எல்லாரும் பாராயணம் செய்யலாம். படித்தவர்கள், பாமரர்கள், அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்க, திருமணம் ஆகாதவங்க, யோகிகள், ஞானிகள், துறவிகள் எல்லாரும் இந்த திருமுறையை வந்து ஓதலாம். இதில் எந்த பாரபட்சமும் இல்லை. நான் நேற்று போட்ட பதிவுப்படி குளித்து நீராடி திருநீரணிந்து திருச்சிற்றம்பலம் சொல்லி பதிகத்தை பாடலாம். இந்த திருமுறைகளில் பார்த்தீங்கன்னா முதல் மூன்று திருமுறை ஞான சம்பந்த பெருமான் நமக்கு எதுக்கு அருளியிருப்பார் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வினைகள் எல்லாம் நீங்குவதற்கும் வாழ்க்கையில் என்னெல்லாம் பெறணுமோ அது எல்லாமே நம்ம கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு சான்று. இன்னொன்று, இது தெய்வத்தின் வாக்கு. பெருமானே வந்து இந்த திருமுறைகளில் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஞான சம்பந்த பெருமான் சொல்லியிருப்பார். நான்கு ஐந்து ஆறு திருமுறைகளில் அப்பர் பெருமான் இந்த மனித பிறவியோட பயனையும் இந்த பிறவியை நம்ம எப்படியெல்லாம் வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். நிறைய கருத்துக்கள் நீங்கள் திருத்தாண்டங்கள் திருத்தாண்டகங்கள் அதாவது ஆறாம் திருமுறையில் பார்க்கலாம். அதே மாதிரி திருமந்திரம் யோக சாஸ்திரத்தை நமக்கு சொல்லித்தரும், வழிமுறைகளை சொல்லித்தரும். திருவாசகம் சொல்லவே தேவையில்ல, அது ஞான நூல். உண்மையான பக்தி, தூய்மையான பக்தி, சரணாகதி அப்படின்றது வந்து நமக்கு திருவாசகம் வந்து சொல்லித்தரும். பதினோராம் திருமுறை நமக்கு பெருமானுடைய புகழ் எல்லாமே அது சொல்லும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் திருமுறை வரலாறு வந்து சொல்லும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நாயன்மார்களுடைய வரலாறு. பக்தி எப்படியெல்லாம் செய்யலாம்னா அவங்கவுங்களுக்கு இயன்ற முறை அழகாக கடைப்பிடிச்சிருப்பாங்க. அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பக்தி பெருமான் மேலே உண்மையாக வைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாளும் ஓதுவோம், நலம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.